கட்டலுண்டு மெத்தையுண்டு கதவாடி ஏலம் படுக்க, கட்டலுண்டு மெத்தையுண்டு கதவாடி ஏலம் படுக்க, வாசலில வெள்ள நாயி கூசாமே வந்துடுங்க, கூசாமே வந்துடுங்க. ஓடறது ஒத்தையில அவங்க உறங்குறது மெத்தையில, ஓடறது ஒத்தையில அவங்க உறங்குறது மெத்தையில, பாடறது உங்கு மேல பன்னீரு தண்ணி போல, பன்னீரு தண்ணி போல. பூவே மலர விட்ட பூசெடிய சொரையுட்ட, பூவே மலர விட்ட பூசெடிய சொரையுட்ட, அரும்பே மலர விட்ட அன்ன கொடி சாமினல, அன்ன கொடி சாமினல.
இந்த போடுற மாதிரி வீடு கோயிலில் போட்டுருக்காங்க. உண்டியில போட்ட அது வந்து பெருசு. நான் மாலை கடையில் அதிகம் போடுவாங்க. ஆனால் சொல்லிட்டேன், டிஃபன் போட்டால் சொல்லிட்டேன். முடிஞ்சிச்ச முடிஞ்சா மட்டும் எனக்கு கால் கால் பண்ணுங்க.
அண்டாவு தண்ணியில துண்டு ரெண்டு சாயங்கட்டிய, அண்டாவு தண்ணியில துண்டு ரெண்டு சாயங்கட்டிய, எத்தானே நாளைக்குதா நீங்க எத்தாமே போறீங்கள, எத்தாமே போறீங்கள.
நீங்கள் முடியலன்னா அவர் பக்கத்தில் இப்போ பக்கத்து இருப்பார்ல, அவருக்கு சொல்லுங்க. கேக்கு போட சொல்லுங்க சொல்லுங்க. அண்ணன் இன்சார்ஜ் ஓனர் அவரில் சாப்பாடு கொடுக்குறது. இவர் அவரோட ரைட் ஹேண்டு. இன்னொருத்தர் வந்து மலேசியா வந்து அவரோட பார்த்துக்காங்க. என்ன, நான் அவங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறவர். இல்லை இல்லை, நாங்கள் ப்ரோக்ராமர்.
வேலி அழிஞ்சு போச்சேன் விரவு கண்ணு நீங்க வாங்க, கண்ணு குட்டி பேர சொல்லி பில்லு கண்ணு நானும் வர, பில்லு கண்ணு நானும் வர.
தண்ணி வாங்கினாலும் சரி, என்ன எது வாங்கினாலும் சரி, அண்ணன் சொல்லாமல் அதுவே. மழை பெரிய மழை, கேளு கேளு மழை.
கடலை வறுத்து வச்ச காப்பி தண்ணி ஆத்தி வச்ச, வில்ல மரம் ஏறி பார்த்தேன் உங்க வீமர் முகம் காணலையா, வீமர் முகம் காணலையா.
நான் பதினஞ்சு வருஷம் பாடிட்டு இந்த முறை சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை சின்ன மனுஷன் பாடிக்கிறேன்.
சந்தானம் கும்பாவுல சாதம் போட்டு உங்கையில, சந்தானம் கும்பாவுல சாதம் போட்டு உங்கையில, உங்கால் நினைச்சோடனே எனக்கு உங்க மனம் கூடுலையா, உங்க மனம் கூடுலையா. பட்டு கரை வேட்டியில பாலூத்தி சோறு முடிஞ்ச, பட்டு கரை வேட்டியில பாலூத்தி சோறு முடிஞ்ச, இன்பமான சோலையில உங்க மனம் கூடுலையா, உங்க மனம் கூடுலையா. கம்பி மிசாய வெட்டி கல்கத்தா பீடி கட்ட, கம்பி மிசாய வெட்டி கல்கத்தா பீடி கட்ட, நிலக்கோட்டை நெருப்பு கொட்டி கண்ணு உங்களுக்கு நினைவு ரெண்டு மாறுதுங்க, நினைவு ரெண்டு மாறுதுங்க. ஆசை வச்ச உங்கு மேல அரிளி வச்சேன் தோட்டத்தில, ஆசை வச்ச உங்கு மேல அரிளி வச்சேன் தோட்டத்தில, பூ வச்சேன் கொண்டாயில உங்களை நினைச்சோட எனக்கு போக மனம் கூடுலையா, போக மனம் கூடுலையா. புளியா மரத்த கிளியா பூவெடுக்க வந்த கிளியா, புளியா மரத்த கிளி பூவெடுக்க வந்த கிளியா, என்ன சாதிச்ச கிளி எப்ப வரும் கப்பலில, எப்ப வரும் கப்பலில.
சடசடன்னு மழை விழுக, தாமத்திலே இடி விழுக. சடசடன்னு மழை விழுக, தாமத்திலே இடி விழுக. கொடை பிடிச்சு நானும் வருவேன், தூங்கிறாத கொணமையில, தூங்கிறாத கொணமையில. திண்ணையில குடிசு கட்டியா கிளிய ரெண்டு வரவழைச்சா. திண்ணையில குடிசு கட்டியா கிளிய ரெண்டு வரவழைச்சா. எனக்கு புத்தி சொன்ன வர கிளிக்கு புத்தி சொல்லுலையா, கிளிக்கு புத்தி சொல்லுலையா.